ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அமுச்சு விட்ருப்பாங்க, காசு கட்டினா தான் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெலிவரி பார்ப்போம்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. சிவா ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா டாக்டர்ஸ் எல்லாமே பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கேம்பு கிளம்பி போயிட்டுருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம சிந்து வந்து இங்கே அட்மிஷன் போடுங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நர்ஸ் எல்லாம் வச்சு ஃபஸ்ட் எய்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, என்னென்ன இது பண்ண முடியுமோன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவாவுக்கு கால் பண்ணி வந்து வேறு என்ன டாக்டர்ஸ் அரேஞ்ச் பண்ணுமா முடியுமா பக்கத்தில் இருக்க டாக்டர்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவா வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நல்லபடியாக வந்து குழந்த வந்து பிறந்துடுது. அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்துவை வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. கண்டிப்பாக நீங்கள் மட்டும் இல்லைன்னா என் ரெண்டு உயிருக்கும் வந்து என்ன ஆயிருக்கும்னு தெரியாதுமா, நீ தான் வந்து என் ரெண்டு உயிரும் வந்து காப்பாற்றி கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா பெருமையாக சிந்துவை பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகாவுக்கு வர அந்த பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிவாக்கு கிட்ட தான் வந்துடுவாங்க. எங்கே வந்து நல்லா கேர் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இதெல்லாம் காண்டாகுன்னா நம்ம ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் வந்து கண்டிப்பாக வந்து சிவாவோட ஹாஸ்பிட்டல் வந்து எதனா பண்ணணும், மூடிட்டு அவன் வந்து போகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நிறைய அந்த சூழ்ச்சிகள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து எப்படி அந்த ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க, எப்படி வந்து நம்ம சிவாவும் சிந்துவும் சேர்றாங்கன்னு சொல்லிட்டு தான் அப்கமிங் கொண்டுட்டு வருவாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த வேளாண்மை டெஸ்ட் அந்த இடத்த வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களா, டெஸ்ட் பண்ணதில் வந்து ரிப்போர்ட் வந்துடுது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இதுலாம் மாற்றிட்டு அந்த உர மண்ணெல்லாம் மாற்றிட்டு அந்த இடத்துல நல்லபடியாகவே விள விளைச்சல் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, அதுதான் என் மருமக வந்து சொன்னால் வந்து எதுவுமே தப்பாகாது, பார்த்தல என் மருமக சொன்னது இல்லை இல்லைனா வந்து இந்நேரம் அந்த இடத்த விற்றுருப்போம், சரி சிந்து சொன்ன மாதிரி அந்த இடத்துல வந்து விளைச்சல் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா மகா வந்து அந்த இடத்துல வந்து எதுவுமே விளையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து மருந்து தெளிக்கிறது எல்லாமே வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து சஞ்சயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுமுகத்தை எப்படின்னா வந்து பழி வாங்கணும், ஏன்னா அவன் என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி அலை அலையிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எப் பைரவிக்கு வந்து தெரிய வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கூடிய சீக்கிரத்தில் வந்து பைரவிக்கு வந்து உண்மையான முகம் வந்து சஞ்சய்க்கு தெரியணும்னு சொல்லிட்டு.